நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய JESUS கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில ஒரு எதிர்ச்சொல்ல பார்க்கலாங்க. நற்கந்தம் எதிர்ச்சொல் துர்க்கந்தம். இங்கிலீஷ்ல Sweet Fragrance ஆப்போசிட் Stench. துர்க்கந்தம். துர்க்கந்தத்துக்கு நிறைய சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கெட்ட வாசனை, துர்நாற்றம், அழுகல், வாடை, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த துர்நாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்டுப்போன உணவு வகைகள் மூலமாக, பழங்கள் மூலமாக வருகிறது. அழுகிய காய்கறிகள் மூலமாக துர்நாற்றம் அடிக்குது. குப்பைகள் மூலமாக, அதாவது அன்கிளீன் பாத்ரூம், வீடே க்ளீன் பண்ணாமல் இருந்தால் ஒரு மொக்க நாற்றம் அடிக்கும். சாக்கடை ஒழுங்காக க்ளீன் பண்ணாமல் இருந்தால் அது ஒரு வகையான துர்நாற்றம் வீசும். முட்டை அழுகுச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி துர்நாற்றம் அடிச்சுட்டே இருக்கும். அதே போல் வியர்வை, நம்ம எங்காவது வெளியே போயிட்டு வர்றோம், அப்போ பார்த்தீங்கன்னா வேர்வை ஸ்மெல் நமக்கே ஒரு துர்நாற்றம் அடிக்கிற மாதிரி இருக்கும், நமக்கே ஒரு மாதிரி கெட்ட நாற்றம் அடிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது வாய், பல்லு விளக்காமல் நீங்கள் பேசி பாருங்களேன், வாய் துர்நாற்றம் நமக்கே மூக்க பற்றிக்கிற அளவுக்கு இருக்கும். அடுத்தது உடல், உடல் நம்ம சுத்தமாக வச்சுக்கலன்னு வச்சுங்களேன், அது ஒரு துர்நாற்றம் ஏற்படுகிறதா இருக்குது. அது பெண நாற்று அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாத ரூம் பார்த்தீங்கன்னா திறந்து பார்க்குறப்ப அது ஒரு துர்நாற்றம் அடிக்கிறதா இருக்குது. ஈர துணி போட்டிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு புழுங்க நாத்தல் அடிக்கும். புண்ணு ஆறாமல் இருந்துச்சுங்கன்னா அதன் மூலமாக அந்த சீல் வடிஞ்சிட்டு இருக்கு இல்லைங்களா, அதன் மூலமாக ஒரு துர்நாற்றம் வீசிட்டே இருக்கு. நீர் தேக்கத்தினால ஒரு துர்நாற்றம். மாம்சம் அழுதல், இப்போ எலி எங்காவது செத்து கிடந்துச்சு வச்சுங்களேன், அந்த இடம் முழுசு பார்த்தீங்கன்னா ஒரு அழுகிய வாசம், கெட்ட நாற்றம் அடிச்சுட்டே இருக்கும். இப்படி துர்நாற்றத்துக்கு நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே போகலாம். இப்படிப்பட்ட துர்நாற்றத்தினால நம்முடைய உடல் கெட்டு போகும், வியாதிகள் வருகிறதா இருக்கு. அதே போல நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் நிறைய துர்நாற்றமான வாழ்வு வாழ்கிறோம். முதலாவது பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தை. அது பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வார்த்தை தான் சொல்றோம்னு நினைக்கிறோம், ஆனால் அந்த கெட்ட வார்த்தையின் மூலமாக நம்ம துர்நாற்றமான வாழ்க்கை வாழ்கிறோம், நம்முடைய சாட்சி கெட்டு போகிறதா இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா கர்த்தரை முன் வைக்காதது ஒரு துர்நாற்றமான வாழ்வு, துர்க்கந்தமான வாழ்வுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டுங்கிற பேரில் செய்கிற காரியங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கு. ஆபாச பேச்சுக்கள், ஆபாச ட்ரெஸ் போடுறது, அதே போல் பார்த்தீங்கன்னா ரீல்ஸுங்கிற பேரில் செய்கிற காரியங்கள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கிறதாக, துர்நாற்றமான வாழ்க்கை வாழ்கிறதா இருக்கிறது. பெருமை பேசுகிறது, பொறாமையினால, பெருந்தீனியினால, சோம்பல்னால, கோபம், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா துர்நாற்றமான வாழ்க்கை வாழுகிறது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அடுத்தது வாக்குவாதம், சண்டை. சண்டை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், நீயா நானான்னு பார்த்து நம்ம என்ன பேசுறோன்னே தெரியாம பேசிட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்றோம். ஆனா அந்த இடத்துல துர்நாற்றமான வாழ்க்கை வாழ்கிறதா இருக்கு, கெட்ட வாழ்க்கை வாழ்கிறதா இருக்கிறது. ஈகோ பார்க்கிறப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ பார்க்கும் பொழுது அந்த வாழ்வு நல்ல வாழ்வா இருக்கிறது இல்லை. இதைத்தான் வேதத்துல வாசிக்கிறோம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல கிறிஸ்துவினுடைய வாசனையா இருக்கிற நம்ம சில நேரங்கள்ல மரண வாசனையா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப கெட்டுப்போன வாழ்க்கை வாழாமல் நம்ம நல்ல வாழ்க்கை வாழணுங்கிறது கர்த்தர் விரும்புகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா துர்க்கந்தம்க்கு ஆப்போசிட் என்னன்னு பார்த்தோம், நற்கந்தம். இந்த நற்கந்தத்தை சுகந்தம் சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. இதுல நிறைய சொற்கள் சொல்லப்படுகிறது. நறுநாற்றம், அப்புறம் நறுமணம், அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல வாசனை அப்படின்னு சொல்லி நம்ம பழக்க வழக்கங்கள்ல பேசுகிற வார்த்தைகளா இருக்கு. இப்ப நறுமணம், நல்ல வாசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூக்களின் வாசனையை சொல்லலாம். பூக்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வாசம், அது பூக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வாசனை அப்படியே பார்க்கறதுக்கு, அது முகர்ந்து பார்க்கறதுக்கு ஒரு ரம்மியமா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ஸ், நம்ம அடிக்கிற சென்ட் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வாசனையா இருக்கும். அடுத்து உணவு சமைத்த பின் வருகிற வாசனை, அது ஒரு நல்ல வாசனை. இயற்கையான முறையில பயன்படுத்தப்படுகிற பொருட்கள், அதாவது மூலிகை பொருட்கள், புதினா, கொத்தமல்லி, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கீரை வகைகள் அதெல்லாம் ஒரு நல்ல வாசனையா இருக்கு. மசாலா பொருட்கள், பட்டை, லவங்கம், மிளகு, சீரகம், இதெல்லாம் அந்த வாசனை பார்த்தீங்கன்னா அது நல்ல வாசனையா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மண் வாசனை. காஞ்சி போய் கிடக்கும் நிலம், ஒரு மழை வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அது வரும் பார்த்தீங்களா ஒரு வாசனை, அது ஒரு மண் வாசனை பார்த்தீங்கன்னா அது நல்ல வாசனை. அடுத்து நெற்பயிர் பயிரிட்டிருப்பாங்க, அந்த வயல் நிலத்துல போய் பார்த்தீங்கன்னா அந்த நெற்பயிர் முதிர்ந்த கதிர்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய வாசனை நல்ல வாசனையா இருக்கும். தைலம், மரப்பட்டை வகைகள், சந்தனம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது நல்ல வாசனை. இப்படி நிறைய நற்கந்தமான வாசனை வீசுகிற பொருட்களை நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறோம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலையும் நற்கந்தமான வாழ்க்கை வாழுகிறவர்களாக நம்ம இருக்கணும். அப்படி எப்படி வாழ முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசாயா 11ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல கர்த்தருக்கு பயப்படுதல் உகந்த வாசனையா இருக்கும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப நம்ம கர்த்தருக்கு பயப்படும் பொழுது நம்ம கர்த்தருடைய நற்கந்தமானவர்களாய் நம்ம இருப்போம். அடுத்தது முழு மனதோடு துதிக்கும் பொழுது, முழு மனதோடு ஆராதிக்கும் பொழுது, முழு மனதோடு வசனத்தை வாசித்து அதை தியானித்து நம்ம ஜெபிக்கும் பொழுது, அதே போல ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு அதை நம்பி விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்துல அது வந்து என்னது, தூபமாய் நறுமணமாய் நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாம் அவருடைய சமூகத்துல போய் நல்ல வாசனையா இருக்கிறது என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அதே போல நம்ம இயேசுவின் வழியில நம்ம நடக்கணுங்க. அதே போல அன்புள்ளவர்களா இருக்கணும். ஒருத்தர் நமக்கு கெட்டது செய்யறாங்களா சகித்து கொண்டு வாழுகிறவர்களா இருக்கணும். அப்படி வாழும் பொழுது, நம்ம சாட்சியில வாழ்க்கை வாழும் பொழுது நம்ம நற்கந்தமுள்ளவர்களா இருப்போம், நல்ல வாசனையுள்ள வாழ்க்கை வாழ்கிறவர்களா நம்ம இருப்போம். அதே 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல கிறிஸ்துவின் நற்கந்தமான நம்ம ரட்சிக்கப்படுகிறவர்களுக்கு ஜீவ வாசனையா இருக்கிறோம்னு சொல்லி வேதத்துல வாசிக்கிறோங்க. அப்ப நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வா இருக்கு?
கெட்டுப்போன வாழ்வா இருக்கிறதா, இல்ல மற்றவர்களுக்கு நல்ல வாசனை வீசுகிற நற்கந்தமுள்ள வாழ்வு வாழ்கிறவர்களா இருக்கிறோமா? நம்மை நாமே சோதித்தறிந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ஒப்பு கொடுக்கலாங்க. ஆண்டவரே, ஒருவேளை நாங்கள் கெட்ட வாழ்க்கை வாழ்ந்திருந்தா இந்த நாளில் கூட அந்த கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து, கெட்ட வாழ்க்கையிலிருந்து, விபச்சார எண்ணங்கள்லேருந்து, வேசித்தனத்தின் எண்ணங்கள்லேருந்து, பாலியல் இச்சைகளிலிருந்து, அடுத்தவங்களை பற்றி துர்க்கிரியில் பேசுகிற வாயை ஆண்டவரை நீங்கள் பரிசுத்தமாக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாங்க. அதே போல கிறிஸ்துவின் நற்கந்தம் அப்படின்னா கிறிஸ்துவுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றவர்களா நம்ம இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர் ஆதலால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லி போயிருக்கிறாருங்க. அப்ப நம்ம பரிசுத்தமான வாழ்க்கை வாழும் பொழுது, நம்ம பரிசுத்த ஜீவியம் வாழும் பொழுது இந்த இடத்துல நம்ம நற்கந்தம் உள்ளவர்களா இருப்போம். நம்முடைய வாழ்வை பார்த்து, சாட்சியுள்ள வாழ்வை பார்த்து மற்றவர்களும் மனம் திரும்ப ஒரு ஏதுவா இருக்குங்க. அப்ப நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாம். ஏசப்பா, எங்களுடைய கெட்ட வாழ்க்கையை மாற்றி நல்ல வாழ்க்கை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாங்க. ஜெபம் செய்வோம். ஸ்தோத்தரிக்கிறோம் இயேசுவே, ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. உங்களுக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நாளில ஒரு எதிர்ச்சொல்லை பார்க்க கிருபை பாராட்டியிருக்கீங்க, நன்றி. நற்கந்தம் எதிர்ச்சொல் துர்க்கந்தம் என்று பார்த்தோம் ஆண்டவரே. எவ்வளவோ நாங்கள் ஆண்டவரே நல்ல வாழ்க்கை வாழலாம்னு நினைச்சா கூட சின்ன சின்ன காரியங்களை கூட உங்களுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை வாழறோம்ப்பா. எங்களை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. கெட்ட வாழ்க்கையை, கெட்ட காரியங்களை எல்லாம் எங்களை விட்டு அகற்றி நல்ல காரியங்களை, நல்ல வாழ்க்கையை வாழ எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. வேதத்துல வாசிக்கிறப்பா, நீங்களே எங்களுக்கு அடிச்சுவடுகளை வைத்து போயிருக்கிறீங்க, நீங்களே எங்களுக்கு முன்மாதிரியா இருக்கிறீங்க ஏசப்பா. உங்க கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க இந்த பூமியில வாழ்ந்த பொழுது எந்த ஆண்டவரே பாவமும் செய்யாத சுத்த கண்ணன் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோப்பா. அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை வாழுகிறவர்களாக, நற்கந்தம் உள்ளவர்களாக ஆண்டவர் நல்ல வாசனை வீசுகிற வாழ்க்கை வாழுகிறவர்களாக எங்களை மாற்றி ஆசீர்வதிங்கப்பா. உங்க கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நல்ல வாழ்க்கை வாழ கிருபை பாராட்டுங்க. இயேசுவின் நாமத்தினால ஆண்டவர் உங்களுக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தி எங்களுக்கு கிருபை பாராட்டுங்கப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உங்க சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். துர்க்கந்தத்தை அகற்றி நற்கந்தமுள்ள வாழ்வை வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.